திருப்புகழ் திருப்புகழ் திருப்புகழ். நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் உருக்கும் நிசிக்கருவருக்கும் பிறவாமல் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறை புகழ் உரைக்கும் செயல் தாராய். திருப்புகழ் உரைக்கும் செயல் தாராய், செயல் தாராய்.
அரோஹரா. முருகாசரணம். அடியார்கள் அன்பர்கள் அனைவரையும் Veedhi Ulaa இணையதள பதிவு மூலம் காண்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு திருப்புகழாக பாராயணம் செய்து கொண்டு வருகிறோம். கந்த கடவுளின் எல்லையில்லா கருணையினால் இந்த திருப்புகழ் தொண்டு மிக அற்புதமாக நடந்து கொண்டு வருகிறது. அந்த வகையிலே இந்த வாரம் வழுவூர் என்ற க்ஷேத்திரத்திலிருந்து பாடப்பெற்ற தலைநாளிற்பதம் என தொடங்கும் இந்த திருப்புகழில் முருகா உன்னை ஒரு நாளும் நான் மறவேன், ஒருபோதும் மறவேன் என்று இந்த திருப்புகழிலே அடிகளார் நமக்காக பாடுகின்றார். நாமும் அவன் புகழை தினமும் மறவாமல் அவன் புகழ் பாடி தொழுது அழுது அவருடைய திருவடி பேருளை பெறுவோம் என்று கூறி வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. வாரீர் பாராயணம் செய்வோம், பலனடைவோம். தலை நாளிற்பதமேத்தி அன்புற உபதேச பொருள் ஊட்டி மந்திர தவஞான கடலாட்டி எந்தனை அருளால் உன் சதுராகத்தொடு கூட்டி அண்டர்கள் அறிய முத்தமிழ் ஊட்டி முண்டகதளிர் வேதத்துறை காட்டி மண்டலம் வளமே கலை சோதி கதிர் காட்டி நன்சுட ஒளிநாத பரமேற்றி முன் சுழி கமழ் வாசல் படிநாட்டமும் கொல விதிதாவி கமலாலை பதி சேர்த்து முன்பதி வெளியாக புகையேற்றி அன்பொடு கதிர் தோகை பதிமேற்கொளும் செயல் மறவே. கமலாலை பதி சேர்த்து முன்பதி வெளியாக புகையேற்றி அன்பொடு கதிர் தோகை பரிமேற்கொளும் செயல் மறவேனே. சிலை வீழ கடல் கூட்டமும் கெட அவுணோரை தலைவாட்டி அம்பர சிரமாலை புகையேற்றவும் தொடு கதிர்வேல சிவகாமி கொரு தூர்த்த எந்தையர் வரிநாக தொடையார்க்குகந்தோர் சிவஞான பொருள் ஊட்டும் உண்டக அழகோனே. மலை மேவி திணை காக்கும் ஒன்கில் அமுதாக தனவாட்டிந்துளம் மலர் மாலை குழலாட்டனங்கி தன் மணவாளம் வரிகோழி கொடிமீ கொலும்படி நடமாடி சுரர் போற்றும் தன் பொழில் வழுவூர் நற்பதி வீற்றிருந்தருள் பெருமாளே. கமலாலை பதி சேர்த்து முன்பதி வெளியாக புகையேற்றி அன்பொடு கதிர் தோகை பரிமேற்கொளும் செயல் மறவேனே. வழுவூர் நற்பதி வீற்றிருந்தர் பெருமாளே. வழுவூர் உரை பெருமாளுக்கரகரோஹர. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோஹரா. முருகாசரணம். முருகாசரணம். இத்திருப்புகழின் சொல் விளக்கம். தாரகாசுரன் அழிந்து கிரௌஞ்ச மலையானது பொடியாகி விழவும், கடலில் ஒளிந்திருந்த சூரபத்மனோடு அவனது கூட்டமும் கெட்டு ஒழியவும், அவுணர்களின் சிரங்களை கொய்து வானில் உள்ள தேவர்கள் தலைவனாகிய இந்திரனை தேவலோகத்தில் மீண்டும் குடியேற்றவும், தேவலோகத்தில் இந்திரனை மீண்டும் குடியேற்றவும் விடுத்தருளிய ஒளிமிக்க வேலாயுதத்தை தரித்த வேலாயுத தெய்வமே, சிவகாமி அம்மைக்கு அன்புடையவரும் எமது தந்தையாரும் வரிகளை உடைய பாம்புகளை மாலையாக அணிந்தவரும் ஆன சிவபெருமானுக்கு திருவுள்ளம் மகிழ்ந்து ஒப்பற்ற சிவஞானத்தின் பொருளை உபதேசித்தருளிய அழகிய தாமரை மலரை ஒத்த திருமுக மண்டலத்தை உடைய தெய்வமே, ஆறுமுக தெய்வமே, வள்ளிமலையில் இருந்து திணைப்புணத்தை காவல் புரிந்து கொண்டு இருந்த அழகிய கிளியை போன்றவளும் அமுதை ஒத்த திருமேனியையும் கொங்கைகளையும் உடையவளும் கடப்ப மலர் மாலையையும் கூந்தலில் விளங்க சூட்டிய தெய்வ மகளுமான வள்ளி நாயகியின் மணவாளரே, நீண்ட கோழி கொடியானது உயர்ந்து விளங்குமாறு திருநடனம் புரிகின்றவரும் தேவர்களும் வந்து வழிபடுகின்ற குளிர்ந்த சோலைகள் உள்ள வழுவூர் என்னும் நல்ல திருத்தலத்தில் வீற்றிருந்து அருள் புரியும் பெருமையில் மிக்க தெய்வமே, அடியேன் மீது அன்பு வைத்து முன்னாளில் தேவரீரது திருவடியை அடியேன் சிரம் மீது சூட்டி மெய்ஞானப் பொருளை அடியேனுக்கு உபதேசித்து அடியேனுக்கு உபதேசித்தருளிய சிவமந்திரங்களால் என்னை தவஞான கடலில் திளைக்குமாறு செய்து அடியேனை தேவரீரது திருவருள் கருணையினால் உமது சதுரப்பாடமைந்த அடியார் திருக்கூட்டத்தில் அடியேனை கூட்டி வைத்து அடியார்கள் கூட்டத்திலே அடியேனை கூட்டி வைத்து தேவர்களுக்கு அறிய கிடையாத முத்தமிழ் இன்பத்தை அடியேனுக்கு ஊட்டி முண்டக உபநிடதம் முதலான வேதத்துறைகளின் உண்மையையும் உணர்த்தி அக்னி முதலிய மூன்று மண்டலங்களிலும் இருந்து மூன்று மண்டலங்களிலும் இடம் வலமாக மேலேறி சென்று பொருந்தி உள்ள பேரொளியை காட்டி நல்ல ஒளி பொருந்திய பரநாத நிலையின் மேல் அடியேனை ஏற்றி முன்னதாக சுழிமுனை நாடி விளங்கும் வாசற்படியில் தியானம் கொள்ள சுவாதிஷ்டான ஆதாரத்தை கடந்து மூலாதார நிலையில் இருந்து மேலேறி செல்லும் வழியில் புகுமாறு புரிந்து அன்புடன் ஒளி வீசும் தோகையை உடைய மயில் வாகனத்தின் மேல் நீ வந்து அருளிய செயலை அடியேன் ஒருபோதும் மறவேனே என்று இத்திருப்புகழின் முற்பகுதியில் அடிகளார் முருகப்பெருமான் தன்மீது பெருங்கருணை புரிந்து ஆட்கொண்டு உபதேசத்தை அருளி யோக நிலையில் தன்னை விளங்குமாறு அருள் புரிந்து பெருமானை தரிசிக்குமாறு புரிந்த பேரருளை ஒருபோதும் மறவேன் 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 என்று கூறுகிறார். மிக அற்புதமான திருப்புகழ். அந்த முருகப்பெருமானை என்றென்றும் மறவாமல் அவன் திருப்புகழ் கூடி தினம் தினம் ஓதி அவருடைய திருவடி பேரருளை பெறுவோம் என்று கூறி வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரகரூகரா. முருகா சரணம்.